திமுக ஏற்கனவே ஒரு குழு அமைச்சிருச்சு. அந்த குழு அமைச்சு தமிழ்நாடு முழுக்க அது சுற்றுப்பயணம் செய்தா வேட்பாளர் தேர்ந்தெடுக்க போறாங்க. அதே போல அதிமுகவும் ஒரு குழு அமைக்க தயாராக இருப்பதாக நமக்கு நம்பகத்தகுந்த இடத்துல வந்து தகவல் வந்திருக்கு. மாவட்ட செயலாளர் சில பேர் மாற்றப்படலாம், அதிமுக மாவட்ட செயலாளர் மாற்றப்படலாங்கிறாங்க. அதே போல நிர்வாகிகளை சில பேர் மாற்றம் இருக்கலாம், கட்சி நிர்வாகிகள் மாற்றம் இருக்கலாம்னு இப்படி பல்வேறு தகவல் வந்திருக்கு. சசிகலா மற்றும் ஓபிஎஸ் தினகரன் மறுபடியும் அழைக்கணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. பெரும்பான்மையான தரப்பு இது வரைக்கும் அது எடப்பாடி என்ன முடிவு செய்யறோ அதே செஞ்சுக்கிட்டுங்கிற அளவுக்கு விட்டுட்டதா நமக்கு தகவல் வந்திருக்கு. அதிமுக எடப்பாடி அவர்கள் தலைமையில அந்த திராவிடங்கிற கொள்கை விட்டுச்சானா இல்ல, சமூக நீதியை தூக்கி பிடிச்சிருக்காங்க, சிறப்பான ஆட்சி நடத்திருக்காங்க. ஏன்னா கொரோனா காலத்துல கூட மற்ற மாநிலங்களோட இங்க சிறப்பு ஆட்சி நடந்திருக்குன்னு மத்திய அரசு புள்ளிவிவரம் தெரிவிக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது மீண்டும் திமுக அதிமுக இடையேயான போட்டியாக தான் இருக்குன்னு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகும் அதிமுக. சட்டமன்ற தேர்தல் தமிழகத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்க இருக்கிறது. அந்த சட்டமன்ற தேர்தல் சந்திக்கிறதுக்கு ஏற்கனவே திமுக என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு குழு அமைச்சு அந்த குழு வந்து சட்டமன்ற தேர்தல் நோக்கி முன்னேறும்ட்டு அறிவிச்சிட்டாங்க. இந்த நிலைமையில அதிமுகவும் அந்த மாதிரி குழு அமைக்கிறதுக்கு நடவடிக்கை இறங்கி இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. அதை பத்தி பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதிமுக தலைமை மீது மிகப்பெரிய அதிருப்தி உண்டானுச்சு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக வந்து வளமான கூட்டணி அமைக்கல. அதிமுக அதோட தேமுதிக திமுக இன்னும் ரெண்டு கட்சிகள் இவ்வளவுதான் சின்ன கூட்டணியோட தான் சந்திச்சாங்க. இதற்கு எதிராக பாத்தீங்கன்னா திமுக ஒரு வலுவான இந்தியா கூட்டணி, அதை தொடர்ந்து பாஜக ஒரு கூட்டணி, இப்ப ரெண்டு கூட்டணி ஏற்று அதிமுக போட்டியிடுச்சு. அந்த போட்டியிட்டு முடிவுகள் என்ன நமக்கு நல்லாவே தெரியும். அதிமுக தோ போட்டியிட்ட அனைத்து இடங்களும் தோல்வி தழுவிருக்கு. இந்த தோல்விங்கிறத விட என்ன கவனிக்கணும்னா அதிமுக இதுவரை வரலாற்றுல இல்லாத வகையில ஏழு இடங்கள்ல டெபாசிட் இழந்திருக்கு. இன்னும் கூடுதலா பன்னெண்டு இடங்கள்ல மூன்றாம் இடத்துக்கு வந்திருக்கு. பொதுவா தமிழ்நாடு அப்படின்னா திமுக, அதுக்கு வந்து அதிமுகன்னு சொல்லுவோம்ல, அப்படி இல்லாம திமுக பாஜக கூட்டணி கட்சிகள், அதுக்கப்புறம் அதிமுக சில பன்னெண்டு இடங்கள்ல மாறி இருக்குல்ல. இது பெரும் அதிர்ச்சியை கொண்டு வந்துச்சு. அதனால அதிமுக கொஞ்சம் வலு இழந்திருக்கு. ஆஹ் இன்னும் வந்து வெளியே போயிருக்காங்களே ஏற்கனவே ஓபிஎஸ் மற்றும் சசிகலா, இவங்க எல்லாம் உள்ள கொண்டு வந்தாதான் மீண்டும் அதிமுக வெற்றி நோக்கி பயணிக்குன்ட்டு பல கருத்துக்கள் உருவானுச்சு. இன்னொரு பக்கம் இல்ல இல்ல மீண்டும் பாஜக கூட கூட்டணி வச்சு அடுத்து வர தேர்தல் சந்திக்கலாங்க மாதிரி கூட பேச்சு போது எடப்பாடி பழனிசாமி நீடிப்பாரா இல்ல அதிமுக இன்னும் உடையத்துக்கான வாய்ப்பு இருக்கான்ட்டு பல அரசியல் விமர்சனம் வந்துட்டு இருந்துச்சு. இந்த சூழல் தான் என்ன நடந்திருக்குன்னா அதிமுகவோட தோல்வியை நாம எப்படி எடுத்துக்கிறது, இந்த தோல்வி ஏன் வந்துச்சு, இதுக்கான காரணம் என்னன்ட்டு ஆலோசனை செய்யறதுக்காக அதிமுக தலைமைச் செயலகம் என்ன பண்ணிருக்குன்னா ஆலோசனை கூட்டத்தை கூட்டியிருக்காங்க. இந்த கூட்டம் ரெண்டு கட்டமா நடைபெறுது. ஆலோசனை கூட்டத்துல எல்லா நிர்வாகிகளையும் அழைச்சி பேசினாங்க. இந்த ஆலோசனை கூட்டத்துக்கு முன்னாடியே எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார்னா அதிமுகவோட முன்னாள் அமைச்சர்கள், முக்கியமான ஆறு அமைச்சர்களை வந்து அவர் வீட்டுக்கு வரவழைச்சு இந்த கலந்தாலோசனை போறதுக்கு முன்னாடி ஒரு ஒருமித்த கருத்து எட்டணும்ல, அந்த ஒருமித்த கருத்து எட்டணும்னு பேசும்பொழுது சில பேர் அந்த ஆறு பேர்ல ஒரு சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, சசிகலாவும் ஓபிஎஸ் மறுபடியும் கட்சிக்கு கொண்டு வரணும், கொண்டு வந்தாதான் அடுத்து வர சட்டமன்ற தேர்தலில் வெற்றி சந்திக்க முடியும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி இந்த பதவிக்கு வந்ததுல இருந்து தொடர்ச்சியா தோல்வி சந்திச்சு சந்திச்சுட்டு இருக்கதா பத்திரிகை வரைக்கும் எழுத ஆரம்பிச்சிட்டாங்களா, அதனால இந்த கருத்து மேம்பட்டதா சொன்னாங்க. ஆனா ஆலோசனை கொடுத்து அப்படி கருத்து வலுவானதா நமக்கு எதுவும் தகவல் வரல. ஆலோசனை கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி தலைமை நம்பிக்கையாக இருக்கிறோங்கிற அளவுக்கு தான் நடந்திருக்குது. இது ஒரு பக்கம் இருக்குது. இதுல கூடுதலா எடப்பாடி தலைமைக்கு வந்தார்ல, இந்த இதுவே ஒரு பெரிய கதை தான். ஏன்னா எடப்பாடி பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தி ரெண்டுல அதிமுக இணைகிறாரு. இணைஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி தொகுதியில போட்டியிடுறாரு. போட்டியிடும் பொழுது என்ன, அப்ப அதிமுக ரெண்டா இருக்குது. எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஜெயலலிதா தலைமையில் ஒரு அணியும் எம்ஜிஆருடைய துணைவியார் ஜானகி தலைமையில் ஒரு அணியும் தேர்தல் சந்திக்கிறாங்க. அப்ப ஜெயலலிதா தலைமையிலான சேவல் சின்னத்துல எடப்பாடி பழனிசாமி போட்டியிட்டு வெற்றியும் பெறுகிறார். இதுதான் அவருடைய முதல் சட்டமன்ற தேர்தல் வெற்றி. அங்கிருந்து தொடங்கின பயணம் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலையும் அவர் அதிமுக வந்து போட்டியிடுறாரு. அதிமுக போட்டியிட்டு ஜெயலலிதா கிட்ட ஒரு குட் நேம் வாங்குறாரு. ஏன்னா ஜெயலலிதா கிட்ட அப்ப முக்கியமா மூன்று பேர் தான் அறியப்படுறாங்க. ஒருத்தர் பாத்தீங்கன்னா ஓபிஎஸ், ரெண்டாவது இடத்துல திண்டுக்கல் சீனிவாசன், மூன்றாவது இடத்துல எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு. அதனால ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் வெற்றி பெற்றவுடன் இவருக்கு முக்கியமான பொதுப்பணித்துறை அமைச்சருங்கிற பதவி ஒதுக்கப்படுது. இதன் மூலம் செல்வாக்கு மிக்க நபராக சேலம் மண்டலத்துல அவர் வந்து திகழ்ந்துட்டு இருக்கிறாரு. இந்த சொல் தான் ரெண்டாயிரத்தி பதினாறுல நமக்கு நல்லா தெரியும். அம்மையார் ஜெயலலிதா உடல்நிலை சரியில்லாம போகிற இடத்துல நேரத்துல ஓபிஎஸ் அவர்களை வந்து அப்போதைய தற்காலிக முதல்வர் நியமிக்கிறாங்க. தற்காலிக முதல்வர் நீடிச்சிருக்கும் பொழுது ஜெயலலிதா அம்மையார் மறைஞ்சிடுறாங்க. மறைஞ்சிருக்கவர் ரெண்டாயிரத்தி பதினேழுல அடுத்து ஓபிஎஸ்சி முதல்வர் தொடரலாமா வேணாங்கிற கேள்வி வரும் பொழுதுதான் கூவத்தூர்ல ஒரு கூட்டம் கூடுது. அந்த கூத்தெல்லாம் நமக்கு நல்லா தெரியும். கூவத்தூர்ல எப்படி கூடுனாங்க என்னங்க தெரியும். அந்த கூவத்தூர் கூட்டத்தின் முடிவின்படி ஓபிஎஸ் அவர்கள் முதல்வர் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு எடப்பாடி பழனிசாமி புதிய முதல்வர் அறிவிக்கப்படுறாரு. அதனால பிப்ரவரி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று எடப்பாடி பழனிசாமி தமிழக முதல்வர் ஆகிறார். அங்க இருந்து இது தொடங்குது. முதல்வர் ஆனதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா கட்சி யாருக்கு, இது வந்து முதல்வர் பதவிங்கிறது அரசு சம்மந்தப்படுதுல, கட்சியோட பதவி பாக்குறப்ப அப்ப சசிகலா வந்து நீடிக்கிறாங்க கட்சியில. கூடுதலா தினகரனை வந்து துணை பொதுச்செயலாளங்கிற இடத்துல வச்சு கட்சி நகர்ந்துட்டு இருக்குது. ஆனா இடைப்பட்ட நேரத்துல நமக்கு தெரியும் சசிகலா அம்மையார் ஜெயிலுக்கு போயிடுறாங்க, தினகரனுக்கு இவருக்கும் கருத்து மோதல் வருது, ஓபிஎஸ் கருத்து மோதல் எல்லாம் பிரிஞ்சது பிறகு அதிமுகங்கிறது முழுக்க முழுக்க எடப்பாடி அவர்கள் கட்டுப்பாட்டு வருது. அதன் தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச்ல ஒட்டுமொத்த கட்சியின் பொதுச் செயலாளருங்கிற பதவிக்கு எடப்பாடி தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அங்கிருந்து தொடங்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட உடனேயே அதிமுகவுக்கும் பிஜேபிக்குமான பிரச்சனை ரொம்ப அதிகமாகுது. ஏன்னா அவங்க பதவியேற்ற போது எடப்பாடி முதல்வர் பதவியேற்ற போது என்ன ஆகுதுன்னா இவரால் ஆட்சி தொடரவே முடியாது, நூறு நாள் கூட இந்த ஆட்சி தாண்டாதுங்கிறப்ப பாஜகவோட ஒத்துழைப்பு இருந்துச்சு. ஏன்னா மத்திய அரசுல பாஜக இருந்தாலும் அது ஒத்துழைப்போட எடப்பாடி இது தொடர்ந்தாரு. அப்படி பார்த்தாலும் அதுக்கப்புறம் ஒரு மூன்று நான்கு மாதம் வந்து ஸ்டாலின் அறிவிக்கிறாருன்னா ஆட்சி சீக்கிரம் கவுர போகுது, ஆனால் திமுக தொண்டர்கள் தேர்தலுக்கு தயாராகன்ட்டு வெளிப்படையாவே அறிக்கை கொடுக்குறாங்க. ஏன்னா எடப்பாடி முகம் அறியப்படாத நபர், அவர் அரசியல பெருசா தெரியாது, அவர் திராவிடத்தை தாக்கு பிடிக்க மாட்டாங்கிறாங்க. ஆனால் அதையெல்லாம் தவிடு பொடியாக்கி எடப்பாடி அவர்கள் சிறப்பு ஆட்சி செய்யறாரு. ஏன் நம்ம சிறப்புன்னு சொல்றோம்னா, நீட் தேர்வுல கிராமப்புற மாணவர்களுக்கு ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு, கூடுதலா பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் உள்ஒதுக்கீடு, இப்படி சமூக நீதி விஷயமாகட்டும் இல்ல தமிழ்நாட்டுக்கான உரிமையை கேட்டு வாங்குது, இப்படி எல்லா விதத்திலையும் பாஜகவோட நெருங்கியும் விலகியும் என்னென்ன முடியுமோ அது எல்லாத்தையும் வந்து எடப்பாடி செய்யலாம். அப்பதான் இந்த சமூகம் என்னன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு சிறந்த அரசியல்வாதி தான், அவருக்கு அரசியல் இருக்குங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் ஒத்துக்க ஆரம்பிச்சது. இந்த நிலைமை தான் என்ன ஆகுதுன்னா இவர் இப்ப பொதுச் செயலாளர் ஆகிட்டார்ல, பொதுச் செயலாளர் ஆனதுக்கு அப்புறம் பாஜகவோட அழுத்தத்தை இவரால் பொறுத்துக்க முடியல. பாஜகவோட இயங்குறதுனாலதான் அதுக்கு முன்னாடி நடந்த தேர்தலில் அதிமுக தோல்வி சந்திச்சுட்டு பல்வேறு கருத்து வருது. அப்பதான் எடப்பாடி என்ன முடிவு பண்ணா இனிமேல் பாஜக கூட்டணி வேணா முடிவு பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் அன்னைக்கு பாஜகவோட கூட்டணியை அதிமுக முறித்து கொண்டது. முறித்து கொண்ட உடனே சொல்றாங்க, முறித்த உடனே எடப்பாடி பழனிசாமி வலு இழந்துட்டாரு, அதிமுக ரெண்டா உடையும். ஏன்னா அதிமுக நிறைய பேர் பாஜக ஆதரவுல இருக்கிறாங்க, முழுக்க முழுக்க பாஜக கட்டுப்பாட்டுக்கு அதிமுக போயிடுச்சுங்கிறாங்க. பாஜக வரலாறு அப்படிதான், பாஜக எங்கெல்லாம் கூட்டணி வச்சு ஆட்சிக்கு வந்தாங்களோ அந்த மாநிலங்கள் அந்த மாநில கட்சிகளை முற்று முழுதா சீர்குலைச்சு இல்ல ரெண்டா உடைச்சு இல்ல அதை திருப்பி போட்டு பாஜக ஆட்சிக்கு வந்த வரலாறு பல மாநிலங்கள் நடந்ததுனால தமிழ்நாட்டிலேயும் அப்படிதான் நடக்கும். அதனால அதிமுக இருக்க முக்கிய நிர்வாகிகள் எல்லாம் போயிடுவாங்கன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க கூட பல தகவல் வருது. அதுல முக்கியமா இருக்க எஸ் பி வேலுமணி ஆகட்டும், இல்ல நத்தம் விஸ்வநாதன், இவங்க எல்லாம் வந்து அதிமுக இருந்து பிரிஞ்சு பாஜக போயிடுவாங்கன்னு பல முறை செய்தித்தாள்லாம் கூட அறிவிக்குது. ஆனா அத்தனை பொய்யுரைகளையும் தவிடு பொடியாக்கி எடப்பாடி பழனிசாமி தலைமையில ஒருங்கிணைந்து நாடாளுமன்ற தேர்தல் சந்திக்கிறாங்க. அந்த தேர்தல்ங்கிறது தான் தோல்வியில முடிஞ்சது. அதை தொடர்ந்து அந்த கலந்தாலோசனை கூட்டம். இந்த கலந்தாலோசனை கூட்டத்துல என்ன நடக்குதுன்னா, கலந்தாலோசனை கூட்டம் நடத்துக்கு நிர்வாகிகள் எல்லாம் வரவைக்கப்பட்டு மாவட்டம் கிளை வாரியாக உறுப்பினர் பட்டியல் விலாவாரியாக எடுக்கப்பட்டிருக்கு. எடுக்கப்பட்டு எங்க தவறு நடந்திருக்கு, ஏன் அதிமுக அதோடைய வாக்கு வங்கி இழந்திருக்கு அப்படின்னு பேசும்பொழுது ஒரு குறிப்பா ஒரு விஷயத்தை வைக்கிறாங்க, அதிமுக வாக்கு வங்கி இழக்கவில்லை. ஏனென்றால் நாடாளுமன்ற தேர்தலில் கம்பேரபிள் ஸ்டேட்மெண்ட் கடந்த தேர்தல் ஒப்பிடும் பொழுது இந்த தேர்தலில் அதிமுக ஒரு சதவீத வாக்கு அதிகமா வாங்கியிருக்கு. அதனால அதிமுக அடிப்படை வாக்கு வங்கி முதல்ல அந்த வாக்கு வங்கி சேதாரமே இல்லை. ஆனா கூட்டணி கட்சிகள் கூட கூட சேர்ந்தது இல்ல, அறிவிக்கப்பட்ட வேட்பாளர்கள் இந்த சிக்கல் இல்லைன்னா மாவட்ட செயலாளர் ஒத்துழைப்பு இல்லாம தான் தோல்வி அடைஞ்சிருக்குன்னு ஒரு கருத்தாக்க வராங்க. அப்ப மாவட்ட செயலாளர்கள் கூப்பிட்டு என்ன பிரச்சனை, ஏன் இந்த மாதிரி நடந்தது, அதே முன்னாள் அமைச்சர்கள் அது போல கட்சியிலிருந்து விலகி போனாங்கல்ல, அவங்க எல்லாம் இந்த மறுபடியும் உள்ள அழைக்கணுமா இல்லையான்னு பல வாரம் பேச்சு வந்திருக்கு. அதுல ஒரு சில தரப்பு தான் முன்னாடி குறிப்பிட்ட மாதிரி சசிகலா மற்றும் ஓபிஎஸ் தினகரன் மறுபடியும் அழைக்கணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. பெரும்பான்மையான தரப்பு இது வரைக்கும் அது எடப்பாடி என்ன முடிவு செய்யறோ அதே செஞ்சுக்கிட்டுங்கிற அளவுக்கு விட்டுட்டதா நமக்கு தகவல் வந்திருக்கு. ஏன்னா கூடுதலா வேலூர் தொகுதி, ஏன்னா வேலூர்ல வந்து அதிமுக கடுமையா தோல்வி செஞ்சு, அதோட கோவை தொகுதி, இந்த ரெண்டு தொகுதி நிர்வாகிகளுக்கு செம டோஸ் வந்திருக்கு. ஏன் இந்த தோல்வி இவ்வளவு மோசமா வந்திருக்கு, நம்மளோட பாஜக அங்க எப்படி அதிக ஓட்டு வாங்கினாங்கிற கேள்வி வந்திருக்கு. அதே போல அடுத்த கலந்தாய்வு வச்சிருக்காங்க. அடுத்த கலந்தாய்வுல முதல் கலந்தாய்வு முடிஞ்சிச்சு. அடுத்த கலந்தாய்வுங்கிறது ரெண்டாம் கட்ட கலந்தாய்வு எப்ப நடக்குதுன்னா இருபத்தி நாலு ஜூலைல தொடங்கி ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி வரைக்கும் நடக்க இருக்குது. அதுவும் அதிமுக தலைமைச் செயலகத்தில் நடக்க இருக்குது. அப்ப அந்த பதினேழு தொகுதிக்கான முடிவுகள், ஏன் தோல்வியை சந்திச்சோம், எந்த கூட்டணி கட்சியெல்லாம் பிரச்சனை பண்ணுச்சு, எப்படி வாக்கு வந்து இழந்தோம், தோல்விக்கு ஏன்னா சில நேரங்கள்ல வெற்றிக்கு பக்கம் வந்த மாதிரி தெரியுது. ஒரு ஐம்பதாயிரம் நாற்பதாயிரம் ஓட்டுலாம் பெரிய வித்தியாசம் உள்ள பாராளுமன்ற தேர்தல். அதை ஏன் நம்ம இருந்தோங்கிறத கணக்கிட்டு இன்னும் கூடுதலா சட்டமன்ற தேர்தலை எப்படி எதிர்கொள்ள போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு திமுக ஏற்கனவே ஒரு குழு அமைச்சிருச்சு. அந்த குழு அமைச்சு தமிழ்நாடு முழுக்க அது சுற்றுப்பயணம் செய்தால் வேட்பாளர் தேர்ந்தெடுக்க போறாங்க. அதே போல அதிமுகவும் ஒரு குழு அமைக்க தயாராக இருப்பதாக நமக்கு நம்பகத்தகுந்த இடத்துல வந்து தகவல் வந்திருக்கு. கூடுதலா இப்ப இருக்க மாவட்ட செயலர்கள் சில பேர் மாற்றப்படலாம், அதிமுக மாவட்ட செயலர் மாற்றப்படலாங்கிறாங்க. அதே போல நிர்வாகிகளை சில பேர் மாற்றம் இருக்கலாம், கட்சி நிர்வாகிகள் மாற்றம் இருக்கலாம்னு இப்படி பல்வேறு தகவல் வந்திருக்கு. எது எப்படி இருந்தாலும் நமக்கு இந்த ரெண்டாம் கட்ட கலந்தாய்வு இன்னும் ஒரு ரெண்டு நாள் தொடங்க இருக்கு. தொடங்கி ஆகஸ்ட் அஞ்சு முடியுது. ஆகஸ்ட் முடிஞ்சு ஆறு ஏழு தேதியில அதிமுக மிகப்பெரிய மாற்றம் இருக்குன்ட்டு செய்திகள் வந்திருக்கு. எப்படி இருந்தாலும் நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி அதிமுக எடப்பாடி அவர்கள் தலைமையில அந்த திராவிடங்கிற கொள்கை விட்டுச்சானா இல்ல, சமூக நீதியை தூக்கி பிடிச்சிருக்காங்க, சிறப்பான ஆட்சி நடத்திருக்காங்க. ஏன்னா கொரோனா காலத்துல கூட மற்ற மாநிலங்களோட இங்க சிறப்பு ஆட்சி நடந்திருக்குன்னு மத்திய அரசு புள்ளிவிவரங்களும் தெரிவிக்குது. இது அத்தனையும் ஒன்று ஒன்று திரட்டி தான் என்ன சொல்றாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி அதிமுக சிறந்த தலைமையா இருப்பான்னு தோணுது. அதே போல திமுக அடுத்து பிஜேபி தான் இங்க வரும்னு பல செய்திகள் வந்துட்டு இருக்குல்ல, அதெல்லாம் பொய்யாக்கி அதிமுக இந்த முறை வலுவா இருக்கிறதா இந்த தேர்தல் முடிவு நமக்கு உணர்த்தி இருக்கு. ஆகவே எதிர்வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது மீண்டும் திமுக அதிமுக இடையேயான போட்டியாக தான் இருக்குன்னு அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க.